ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. சண்டே அன்றைக்கி பார்த்திங்கன்னா மதியத்துலேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. வீடியோ வந்து எதையும் எடுக்க முடியல. சரி மதியத்துலேருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்க ஆரம்பிச்சிருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் சிச்சா வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு வராங்க. மதிய சாப்பாட்டுக்கு வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் சிச்சாவோட பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, 9 மந்த்து. இன்ஷால்லா எல்லாம் துவா செய்யுங்க, நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மதிய லஞ்சுக்கு வந்து சிம்பிளாக செஞ்சு விட்டுருங்க, என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத நாளே கேட்டிருந்தேன். எதுவுமே வேணாம், நான்வெஜ்ஜே தேவையில்லை அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். சரி தால்ச்சாவும் தால்ச்சா சோறு செய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே எனக்கு வந்து காலையில் ஒரு 9:30 மணிலேருந்து ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. அவளுக்கு வந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சிட்டே இருந்தேன். போகவே முடியல. ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி வீட்டுக்கே வரும்போது பார்த்திங்கன்னா அவளுக்காக ஏதாவது செஞ்சு தரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன். நானும் என் பொண்ணும் பார்த்திங்கன்னா ஒரு 9:30 மணி அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா முடிவு பண்ணணும். சரி எல்லாமே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இனிப்பு சோறோட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இனிப்பு சோறு வந்து முதல்ல செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி சோறு, லெமன் சோறு, தக்காளி சோறு, தயிர் சோறு, புதினா சோறு, மாங்காய் சோறு, தேங்காய் சோறு, குஸ்கா இது எல்லாமே வந்து செஞ்சாச்சு. கூட வந்து தால்ச்சா வச்சுட்டேன். தால்ச்சா சோறு ஒன்று, மீதி எல்லாமே வெரைட்டி ரைஸாக செஞ்சு அது எல்லாமே ஒரு ஒரு பாக்ஸில் குட்டி குட்டியாக போட்டு வந்து வச்சுட்டு கொஞ்சமாக தான் வந்து செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு, ரொம்ப எமோஷ்னலாகவும் ஆகிடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி என்னோடய ஆசை வந்து நிறைவேறிச்சு சொல்லிட்டு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாப்பாடு எல்லாமே ஒரு பெரிய இலையில வச்சு குட்டி குட்டியாக அந்த கப்பில் வந்து அழகாக ரவுண்ட் ரவுண்டாக வந்து கமுத்து 9 வகையான சாப்பாடே வச்சுட்டேன். கூட பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு முட்டை, சிக்கன் கிரேவி, கூழ் வடகம் இது எல்லாமே வந்து போட்டாச்சு. ஊறுகாயும் கொஞ்சம் வந்து தொட்டு சாப்பிட்டுட்டோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து போச்சு. அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹஜ்ஜும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி. அவருமே வந்து முழுசாக வந்து சிக்கனை வந்து எலும்பு இல்லாமல் ஃபுல் கறியோடு வந்து சிக்கன் அவருமே சாப்பிட்டாரு. அவரும் ஹாப்பி ஆகிட்டார். அவங்களுக்கு வந்து தெரியாமல் சர்ப்ரைஸாக இருக்கட்டும், கடைசியாக இலையில வைக்கும் போது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்தவொடனே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. எல்லாருக்குமே வந்து சாப்பாடு எல்லாமே பிடிச்சிருந்துச்சி, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பீர்னி வந்து காய்ச்சிருந்து யாருக்குமே பசிக்கல, முடியல, வயிறு ஃபுல்லாக இருக்குன்ட்டாங்க. சாயங்காலமாக எல்லாருமே பீர்னி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. அவங்களுக்கும் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you friends.